எனதருமை மக்களே, விடைகாணவே முடியாத புதிரை விடுவிப்பது ஒரு சவால். காதலில் சண்டை சகஜம். அதற்காக என் அப்பா பார்த்திருக்க பையனையே கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ வேண்டாம் போ என்றாள். என்னை, என் பெயரை உன்னால் மறக்க முடியுமா? நீ இல்லாட்டி நான் செத்துருவேன் என்றேன் அவளை மடக்குவதாக நினைத்து கொண்டு. எங்க அப்பா பார்த்திருக்க பையனை நான் பார்த்ததில்ல, அவனும் உன்ன மாதிரியே தான் இருப்பானாம், அவனுக்கும் உன் பேர்தான், நான் பார்த்துக்கிறேன், நீ உன் வேலையை பாரு என்றாள் எரிச்சலாக. விடையில்லா புதிரை போட்டதாக நினைத்தேன். எளிதாக விடுவித்து விட்டாளே. ஒரு வினாடி அவள் கண்களை கேலியாக பார்த்துவிட்டு சொன்னேன், அவன் என்ன மாதிரியே இருப்பான், அவனுக்கும் என் பெயர்தான். இப்போ இந்த நேரம் அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான் தெரியுமா என்று கேட்டேன். கோபமான முறைப்பையே பதிலாக தந்தாள். நான் சொன்னேன், அவன் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கான் தெரியுமா? உன் கூட தான் பேசிக்கிட்டு இருக்கான் என்றேன். என்னுடைய பெயர் மட்டுமல்ல, என்னுடைய எல்லாமே அந்த பையனுக்குத்தான். ஏன்னா அந்த பையனே நான் தான். நேற்று அவங்க அப்பாவை பார்த்து பேசிட்டேன் என்றேன். சண்டையை முடிக்கவும் முடியாமல் தொடரவும் முடியாமல் பரிதாபமாக நின்றாள். விடையில்லா புதிரை விடுவிப்பது ஒரு சவால் என்றால், விடையில்லா புதிரை உருவாக்குவது சவாலுக்கே சவால்.